ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தாகம் தாகமென்றே எனக்காய் ஏங்கி நின்றீர், தாகம் தாகமென்றே எனக்காய் ஏங்கி நின்றீர், பாவங்கள் சுமந்தீர், பரிகார பலியானீர், எங்கள் பாவங்கள் சுமந்தீர், பரிகார பலியானீர். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளை காண செய்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். கடந்த நாட்களும் கண்ணின் மணியை போல பாதுகாத்து இந்த நாளை காண செய்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. ஆண்டவரே, இந்த நாளில் கூட கர்த்தாவே, நீர் மொழிந்த ஏழு வார்த்தைகளை கர்த்தாவே ஐந்தாவது வார்த்தையை தியானிக்க இருக்கிறோம் ஆண்டவரே. அந்த வார்த்தையின்படி ஆண்டவரே நீங்கள் எங்களுக்குள் கர்த்தாவே ஊடுருவி ஆண்டவரே அதன் வார்த்தையின்படி நாங்கள் நடக்க சாட்சியாய் வாழ தேவன் உதவி செய்ய வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாய் இருக்கிறேன் என்றார். இது எங்க சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, யோவான் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூறியுள்ளார். நம்முடைய இயேசு கிறிஸ்து சிலுவையில ஏழு வார்த்தைகளை மொழிந்திருந்தார். அதுல ஐந்தாவது வார்த்தை தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாகமாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆண்டவர் கூறிய ஏழு வார்த்தைகள்ல மிகவும் சுருக்கமான வார்த்தை அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஐந்தாவது வார்த்தை, தாகமாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாகவா? என்ன வாக்கியங்க அப்படின்னா அது எங்கெங்க இருக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? சங்கீதம் அறுபத்தி ஒன்பது இருபத்தி ஒண்ணுல, என் ஆகாரத்தில் கசப்பு கலந்து கொடுத்தார்கள், என் தாகத்துக்கு காடியை குடிக்க கொடுத்தார்கள் என்று வேத வாக்கியம் உள்ளது. இதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன தாகமா இருக்கும்? சரீர தாகமா, ஆத்தும தாகமா? எதை பத்தி சொல்லியிருக்காரு? முதலாவதாக இயேசு கிறிஸ்து முதல் நாள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராபோஜனத்துக்கு அப்புறமா எந்த ஒரு இதையும் குடிக்கவும் இல்லை, எதையும் சாப்பிடவும் இல்லை. ஆகையால இது சரீர தாகமாகவும் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதை விட மேலான தாகம் என்ன தாகமா இருந்துச்சு அப்படின்னா, ஆத்தும தாகமே அவருக்கு அதிகமாக இருந்தது. சிலுவையில் தொங்கிய போது கூட நம் ஆண்டவருக்கு ஆத்தும தாகமே அதிகமாக மேலோங்கியது. பாவ இருளில் மூழ்கி இருக்கிறவர்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வர தன் வாழ்க்கையை பிதாவின் சித்தத்தின்படி கீழ்ப்படிந்தவராகி, அதாவது மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி, வாழ்நாள் முழுவதும் ஆத்தும தாகத்துல ஆத்தும அறுவடை செய்வதற்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தார். இவ்வளவு ஏங்க, சிலுவையில மரண நேரத்துல கூட தன் அருகில் இருந்த கள்வனை ஆத்தும அறுவடை செய்தார் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இதோ இன்றே நம் பாவங்களை அறிக்கையிட்டு ஆண்டவரை போலவே ஆத்தும தாகத்துடன் வருடத்தில் ஒருவரையாவது ஆத்தும அறுவடை செய்வோம் ஆக. ஆமென். ஊற்றுமையா உம் வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன். ஆமா ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த காலத்துல கூட கர்த்தாவே நாங்கள் தாகத்தோடு காத்திருக்கிறோம் ஆண்டவரே. ஆத்தும தாகத்தை எங்களுக்கு கொடுங்க ஏசப்பா. இன்னும் அநேக ஆத்துமாக்களை நாங்கள் அறுவடை செய்ய தேவன் உதவி செய்யுங்க ஆண்டவரே. எங்களுக்குள்ளே ஆண்டவரே நாங்கள் ஒரு முடிவோடு ஆண்டவரே வருடத்தில் ஒருவரையாவது கர்த்தாவே எங்களால் முயன்றவரை நாங்கள் ஆத்தும தாகத்தோடு ஆத்தும அறுவடை செய்ய தேவன் உதவி செய்ய வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏதோ வீண் சடங்காச்சாரமாய் கர்த்தாவே வருடத்திற்கு ஒரு முறை நாங்கள் இதை அனுசரிக்காமல் உண்மையான ஆத்தும தாகத்தோடு நாங்கள் செயல்பட தேவன் உதவி செய்ய வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.